ராணிப்பேட்டையில் மணல் குவாரி திறப்பை கோரி லாரி உரிமையாளர்கள் கண்டன ஆர்ப்பாட்டம். ராணிப்பேட்டை முத்துக்கடை பேருந்து நிலையத்தில் ஒருங்கிணைந்த லாரி உரிமையாளர்கள் சங்கத்தினர் ஒருங்கிணைப்பாளர் தீனன் தலைமையில் மணல் குவாரிகளை உடனடியாக திறக்க கோரி 100க்கும் மேற்பட்ட லாரி உரிமையாளர்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய தீனன், கடந்த 20 மாதங்களாக மணல் குவாரிகள் செயல்படாமல் இருந்த நிலையில் தற்போது நீதிமன்றம் தடையை நீக்கியுள்ளது. அதன் அடிப்படையில் தமிழக அரசு 9 இடங்களில் மணல் குவாரிகளை திறக்க அனுமதி வழங்கியுள்ளது. அதில் ராணிப்பேட்டை மாவட்டத்தின் சக்கரமல்லூர் பகுதியும் இடம்பெறுகிறது என்றார். ஆனால் மாவட்ட ஆட்சியர் இதற்கான உத்தரவை பிறப்பிக்காமல் காலதாமதம் செய்து வருகிறார். பல முறை மனுக்கள் அளித்தும் எந்த நடவடிக்கையும் இல்லை. ஆட்சியரை நேரில் சந்தித்து அனுமதி மறுக்கப்பட்டு வருகிறது என்று அவர் குறிப்பிட்டார். இதனால் இதற்கு கண்டனம் தெரிவிக்கும் வகையில் இன்று மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டதாகவும் பின்னர் ஐவர் கொண்ட குழு ஆட்சியரை சந்திக்க முயற்சிக்க உள்ளதாகவும் தெரிவித்தார். இன்றும் சந்திப்பு அனுமதி மறுக்கப்பட்டால் ஒரு சில தோழர்களை ஒருங்கிணைத்து சாகும் வரை உண்ணாவிரத போராட்டத்தில் இறங்குவோம். தேவையானால் தமிழகமெங்கும் லாரி உரிமையாளர்களை ஒருங்கிணைத்து முற்றுகை போராட்டம் நடத்துவோம் என்றும் தீனன் எச்சரித்தார்.
20 மாதங்களாக தமிழகம் முழுவதும் மணல் குவாரிகள் இயங்காமல் இருந்தது. பல்வேறு நீதிமன்ற தடைகள் இருந்த காரணத்தினால் தமிழக அரசு மணல் குவாரி இயங்குவதற்கான உத்தரவு பிறப்பிக்காமல் இருந்தார்கள். தற்பொழுது அனைத்து நீதிமன்ற தடைகளும் நீக்கப்பட்டிருக்கின்ற காரணத்தினால் கடந்த மாதம் தமிழகம் முழுவதும் 9 பகுதியில் அரசு மணல் குவாரிகள் இயக்குவது என தமிழக அரசு முடிவு செய்து அதற்கான உத்தரவை பிறப்பித்தார்கள். இந்த ராணிப்பேட்டை மாவட்டத்தில் சக்கரமல்லூர் என்கின்ற பகுதியில் அரசு மணல் குவாரி நடத்துவதற்கான அனுமதி தமிழக அரசு வழங்கியிருக்கிறது. எனவே ராணிப்பேட்டை மாவட்ட ஆட்சியர் அவர்களை சந்தித்து உடனடியாக சக்கரமல்லூர் மணல் குவாரியை திறப்பதற்கு ஆவணம் செய்யுமாறு நாங்கள் பல்வேறு முறை மனு செய்திருக்கிறோம். மணல் லாரிகளை உரிமையாளர்களை ஏனோ ராணிப்பேட்டை மாவட்ட ஆட்சியர் அவர்கள் தொடர்ந்து அவமதித்து வருகிறார்கள்.